இந்த செட்டிபாளையம் சட்டமன்ற தொகுதியில் எட்டு முறை உங்கள் ஆதரவை பெற்று சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி இயக்கத்துக்கு துரோகம் செய்துவிட்டு நம்முடைய நம்முடைய பொதுச் செயலாளர் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவருடைய தயவால் அமைச்சராகிவிட்டு இந்த இயக்கத்துக்கு

நீங்கள் அனைவரும் வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிறீர்கள் உங்களுடைய பொற்பாதங்கள் வணங்கி வருகிற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக யாரை நிறுத்தினாலும் பாஜக வித்தியாசத்தை வெற்றிட செய்து கேட்டுக்கொண்டு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறேன் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இதோ இப்பொழுது